டேய் குரு, கண்டதையும் வெளியில போய் சாப்பிடாதடா. எதுவா இருந்தாலும் அம்மா கிட்ட கேளு, அம்மா செஞ்சு தரேன் உனக்கு.
ஓ, எல்லாம் வீட்லயே செஞ்சிருவீங்களா? அப்ப எனக்கு ஷவர்மா செஞ்சு கொடுங்க பார்க்கலாம்.
ஷவர்மா தானே, இது என்ன பிரமாதம். Follow me. Shawarma செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம குப்பூஸ் எடுத்துக்கலாம். எலும்பு இல்லாம சதக்கரியா சிக்கன் எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் தயிர், அது கூடவே இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சில்லி பவுடரும் சேர்த்துப்போம். கொஞ்சமா மஞ்சள் பொடியும் போட்டுப்போம். சிக்கன் மசாலா பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், டேஸ்டா இருக்கும். கார்ன்ஃப்ளோர் மாவும் கொஞ்சமாக சேர்த்துப்போம். மிளகு சீரக பொடியும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டு அது கூடவே ஆலிவ் ஆயில் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஆலிவ் ஆயில் இல்லைன்னா பரவாயில்ல, வீட்டில் இருக்கிற சமையல் எண்ணெயை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கையால் பிசைஞ்சுக்கிட்டு மேலே ஒரு லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். மசாலாவோட சேர்ந்து நல்லா ஊறட்டும். 2 மணி நேரம் கழிச்சு பார்ப்போம்.
2 hours later.
Chicken மசாலாவோட சேர்ந்து நல்லா ஊறி இருக்கு. கையால் தொட்டு பார்க்கும்போது இந்த அளவுக்கு சாஃப்ட் இருக்கணும். அடுத்ததான் நம்ம கடாயில் எண்ணெயை சூடு பண்ணிட்டு இந்த சிக்கன் பீசஸை போட்டு பொரிச்சு எடுக்கலாம். சிக்கன் எண்ணெயில் நல்லா வேக ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் அடி பிடிக்காம கொஞ்சமாக நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். கறி நல்லா வேகிற வரைக்கும் ஹை ஃப்ளேம் லோ ஃப்ளேமை மாற்றி மாற்றி நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு சிக்கன் கறி இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம வீட்டில் இருக்கிற தோசை திருப்பியை வச்சு இது மாதிரி கறிகளை கொத்தி விட்டுக்கணும். நல்லா கொத்தி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக முட்டைக்கோசு, வெங்காயம், கொத்தமல்லி தழைகளை எடுத்துக்கலாம். ஆஃப் பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் கறியில் வெங்காயம், அதுக்கப்புறம் முட்டைக்கோசும், அதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகளையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுப்போம். அந்த சூட்டுலேயே இது எல்லாமே கொஞ்சமாக வெந்துடும். சிக்கன் கறி கூட முட்டைக்கோசு, வெங்காயம் எல்லாம் சேர்ந்து நல்லா பொல பொலன்னு ஆயிடுச்சு. இது கூட நம்ம கொஞ்சமாக மயோனைஸ் சேர்த்துக்கலாம். மயோனைஸ் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்குவோம். இப்போ நம்ம குப்பூசை ரெடி பண்ணிக்கலாம். இந்த பாக்கெட்டில் 5 பீசஸ் இருக்குது. தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிட்டு எண்ணெயே விடாமல் குப்புசை நம்ம போட்டு எடுத்துப்போம். நல்லா இது மாதிரி புஸ்ஸுன்னு உப்பி வரும். ஃபஸ்ட்டு லேயர் மயோனைஸை நம்ம இது மாதிரி தடவி விட்டுக்கலாம். அதுக்கு மேலே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அந்த சிக்கன் கறியை எடுத்து வச்சுட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக மயோனைஸும் சேர்த்துக்கலாம். இப்போ அப்படியே ரோல் பண்ணிடுவோம். பட்டர் ஷீட் இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சாஸ் வச்சுக்கலாம். ஷவர்மாவை இந்த டொமேட்டோ சாஸ் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குரு ஆசைப்பட்ட ஷவர்மாவை வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். குரு, இந்தா நீ ஆசைப்பட்ட ஷவர்மா, டொமேட்டோ சாஸும் இருக்கு, தொட்டு சாப்பிட்டு பாரு.
அட, சொன்ன மாதிரி வீட்டில் செஞ்சிட்டீங்களாமா? அடுத்தது பர்கரை கேட்டுருவோண்டா.